வடலூர் அதிமுக அலுவலகத்தில் நிர்வாகிகளுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூர் கடலூர் சாலையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் தை திருநாளை முன்னிட்டு வடலூர் நகர அதிமுக சார்பில் பொங்கல் தொகுப்பு மற்றும் நாள்காட்டி வழங்கப்பட்டது. அதிமுக வடலூர் நகர செயலாளர் CS Babu தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட அதிமுக கழக செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பொங்கல் தொகுப்பு மற்றும் இந்த ஆண்டிற்கான நாட்காட்டியை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
செயலாளர்கள் தொடர்ந்து ஆண்டுதோறும் எல்லா வட்ட செயலாளர்களுக்கும் கிளை செயலாளர்களுக்கும் அவரவர்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்ப அந்தந்த பகுதியிலே இருக்கிற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கு புத்தாடிகளை வழங்கி நாட்காட்டிகளையும் வழங்கி வாழ்த்துக்களை சொல்வது வழக்கம். அதோடு சேர்த்து இந்த கூட்டத்தை நகரத்தினுடைய நிர்வாகிகளுடைய செயல்பெறும் கூட்டமாகவும் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் மூலமாக வருகை தந்திருக்கிற வட்டத்தினுடைய செயலாளர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் என்கிற முறையிலேயும் நகர கழக செயலாளருடைய சார்பாகவும் அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய அன்பான கட்டளைக்கிணங்கவும் உங்களுக்கு 33 வாக்குச்சாவடிகளை உள்ளடக்கி இருக்கிற நகரம் இந்த நகர கழகம். ஆக நகர கழகத்தில்